அனைவருக்கும் வணக்கம். அருணகிரிநாதரை சந்திப்போம், கந்தர் அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து கந்தருடைய அனுகிரகத்தை, கந்த பெருமானுடைய சிந்தனையை அறிந்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பாடல் கந்தர் அனுபூதியில் எட்டாவது பாடல், மயக்கம் தீர்வதற்கான ஒரு பாடல். மனிதர்கள் தெளிவான மனநிலை இல்லாமல் குழப்பத்தில் ஆட்கொண்டு மாட்டிக்கொண்டு தவிக்கின்ற பொழுது இந்த பாடலை ஒரு இருபத்தோரு முறை தொடர்ந்து நாம் ஓதி வந்தால், ஒரு மண்டலம் ஓதி வந்தால் நமக்கு தெளிவு பிறக்கும், முருகப்பெருமானுடைய அருளும் கிடைக்கும் என்று முன்னோர்களுடைய வாக்கு. எனவே இந்த பாடலை நாம் பார்ப்போம். அமரம் பதிகேள் அகம் ஆம் எனும் இப்பிரம்மம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெருதான நாசகனே என்று நிறைவு செய்கிறார். அமரம் பதி என்று சொன்னால் தேவர்களுக்கெல்லாம் தலைவன், சேனாதிபதியாக இருந்த முருகப்பெருமான் என்று ஒரு பொருள் உண்டு. இப்போது அமரம் பதிகேள் அப்படின்ற இடத்துல என்ன சொல்றார்? நான் பிறந்த ஊர் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. அப்போது கேள்னா உறவினர்கள், அகம்னா உள்ளம், ஆம் என்பது இப்பிரம்மம் என கெட அப்படின்னு சொல்றார். பல விதமான மாயைகளில் மாட்டிக்கொண்டு நாம் தவிக்கின்ற தன்மை. ஆம் என்பது அகம் என்பதற்கு அகமாம் என்பது நான் தான், கேள்னா உறவினர்கள். இப்போ இந்த இந்த மயக்கம் சுற்றாரை உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன் என்று திருவாசகத்திலே மாணிக்கவாசகர் சொல்லுகிறார். உற்றவர்கள், கற்றவர்கள், சுற்றார்கள், ஊர்கள், பேர்கள் இது எல்லாம் வேண்டாம், இறைவன்தான் எனக்கு உண்மையான மெய்ப்பொருளை அருளக்கூடியவன் வேண்டும். உறவினர்கள் ஒரு நாள் குற்றம் குறைகள் சொல்லுவார்கள். இந்த ஊர் ஒரு நாள் தூற்றும், ஒரு நாள் போற்றும். இந்த பேர் இருந்தால் இந்த பேருக்காக புகழ் நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கும். அப்போ உண்மையாக இருக்கின்ற அந்த மெய்ப்பொருள் எது என்று இந்த சொந்த பந்தங்கள் எல்லாம் கூட சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் பொய்யானவர்கள், மெய்யானவன் இறைவன் என்பதை அடைவதற்காக அந்த ஆத்மாவை நகர்த்துகிறார் அருணகிரிநாதர்.
அறம்பதி அமரம்பதி கேள் அகம் ஆம் எனும் இப்பிரம்மம் கெட. இந்த மாயை கெட வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய திருநாமத்தை ஒரு நாளைக்கு ஒரு நூற்றி எட்டு முறையாவது நாம் சொல்லிக்கொண்டே வந்தால் நம்முடைய வினைகளெல்லாம் ஒழிந்து நாம் யார் என்பதை நமக்கு தெரிய வைப்பான் முருகன். எப்படி பூமியை தோண்ட தோண்ட தங்கம் கிடைக்கிறதோ செம்பு கிடைக்கிறதோ அது மாதிரி நம்மை தோண்டி கொண்டே செல்லுகின்ற பொழுது, நம்மை அவனுடைய நாமத்தை சொல்லி கொண்டே செல்லுகின்ற பொழுது நாம் யார் என்பதை உணர வைப்பதற்கு, நாம் இறைவனாக ஆகின்ற நிலையை தெளிய வைப்பதற்கும் முருகப்பெருமான் குருவாய் அருள்வான் என்பதை சொல்றார். நான் தான் அருவுருவமாக இருக்கின்ற அந்த பராசக்தியினுடைய மைந்தன் என்று சொல்லுகிறார். பராசக்தி என்று சொன்னால் பறந்து விரிந்து நடக்கிறது இந்த அண்ட உலகில், அதுதான் அருவமாயிருந்து உருவம் பெற்றது. அதுதான் குமரன் என்று சொல்லுகிறார். எப்பொழுதும் குமரன் என்று சொன்னால் இளமை, அழகு என்று பொருள். குமரன் கிரிராச குமாரி மகன் என்று சொல்றார். மலையரசனுடைய மகனான பார்வதியின் புதல்வன். அப்போ குமரக்கடவுள் எப்பொழுதும் மலை மேலே இருப்பவர், உயர்ந்த இடத்தில் இருப்பதனால் குமரன் என்ற நிலை. உயர்ந்த இடத்திற்கு இருப்பது மட்டுமல்ல, உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லுகின்றவரும் முருகப்பெருமான். அதனால் உங்களுடைய மாயைகள் எல்லாம் நீங்கி ஒரு உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் இப்போ பாடலை ஓதி வாருங்கள். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.